சொற்றுணை வேதியல் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே.
வாழ்க்கையை வழிப்படுத்துவது. அங்கே சொல்லி இருக்கிறார், வழிபாடு என்பது தனி மனிதனுடைய ஒழுக்கத்தை மேம்படுத்துவது. தனி மனிதனுடைய ஒழுக்கம். அப்ப சரியான நேரத்தில் சரியான வழிபாட்டை செய்ய வேண்டும், அதை சொல்லி இருக்கிறார். என்றால் மணிக்கூர் எல்லாம் வந்தது பிற்காலத்தில் பார். ஆனால் எங்களுடைய சமயம்தான் நேரம் முகூர்த்தம் நிர்ணயிச்சு, மணிக்கூடு கிடையாது. அப்ப கந்த சஷ்டி திருநாளில் எந்த வரம் கேட்டாலும் கந்தன் அருள் தந்திடுவான். வரியத்தில் வேற மாதத்தில் வார வெள்ளிக்கிழமையில வழிபாடு செய்வதை விட இந்த ஐப்பசி மாதத்து வெள்ளிக்கிழமையில வந்து வழிபாடு செய்தால் அதுக்கு ஒரு தனியான சிறப்பு. ஆகவே எந்த நாள் வழிபாட்டுக்கு நல்லது என்பதை இங்கே சொல்லி சரியான நேரத்திலே செய்யப்படுகின்ற
பணிந்து எம்பெருமானுடைய திருவருளுக்கு பாத்திரமாக இந்த ஆச்சிரமத்தின் பணிகளை முன்னெடுத்துச் செல்லுகின்ற ஆச்சிரமத்தின் குருமுதல்வர் கலாநிதி மோகனதாஸ் ஐயா அவர்களுக்கும், அவர்தம் வழியிலே ஆச்சிரமத்தின் பணிகளை நிறைவேற்றி வருகின்ற ஆச்சிரமத்தின் தொண்டர் பெருமக்கள், பேரவையினர், இங்கே கூடியிருக்கின்ற அடியவர்கள் மற்றும் இன்றைய தினம் இந்த ஞானச்சுடர் மலரின் மதிப்பீட்டுரையை ஆற்றுவதற்காக வந்திருக்கின்ற சைவப்புலவர் கந்த சத்தியதாசன் அவர்களுக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் ஆச்சிரமத்திலே வாரந்தோறும் நடைபெற்று வருகின்ற நிகழ்வுகளிலே இறுதி வாரத்திலே ஆச்சிரமத்தின் சைவகலை பண்பாட்டு பேரவையினால் வெளியீடு செய்து வைக்கப்படுகின்ற ஞானச்சுடர் மலரின் முன்னூற்றி முப்பத்தி நாலாவது ஐப்பசி மாத இதழ் இங்கே வெளியீடு செய்து வைக்கப்பட இருக்கின்றது. இந்த ஞானச்சுடர் மலரானது இன்றைக்கு எங்களுடைய இந்த தமிழ் உலகத்திலே ஒரு முக்கியமான சஞ்சிகையாக சைவத்தமிழ் மக்களுடைய கரங்களிலே கிடைத்து வருகின்றது. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு இந்த எங்களுடைய பிரதேசத்திலே எத்தனையோ சஞ்சிகைகள், இதழ்கள் எல்லாம் வெளியிடப்பட்டு வருகின்ற போதிலும் அவையெல்லாம் ஒரு குறுகிய காலத்திலே செயலற்று போனவையாகவும் அல்லது போனால் தொடர்ச்சியை பேண முடியாததாகவும் இருக்கின்ற போது ஞானச்சுடர் மலரானது இருபத்தி ஐந்து வருடங்களை தாண்டி செல்லக்கூடிய ஒரு ஒரு சமய ஆன்மீக சஞ்சிகையாக எங்களுடைய மத்தியிலே நிலவி வருகின்றது. அந்த வகையிலே ஞானச்சுடர் மலரானது எங்களுடைய சைவத்தமிழ் உலகிற்கு கிடைக்கின்ற ஒரு ஞான பொக்கிசம். இந்த ஞான பொக்கிசத்தை நாங்கள் எல்லோரும் பூரணமாக பயன்படுத்தி வர வேண்டும். அப்பொழுது எங்களுடைய அறிவும் எங்களுடைய சந்ததியினருடைய அறிவும் வளர்வதாக இருக்கும். அந்த நோக்கத்தில் தான் எத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ உடற்பாடுகள் மத்தியில் எந்த விதமான தடங்களும் இல்லாமல் ஆச்சிரமத்தினாலே இந்த ஞானச்சுடர் மலர் வெளியிட்டு வெளியிடப்பட்டு வருகின்றது. அந்த வகையிலே இன்றைய தினம் முன்னூற்றி முப்பத்தி நாலாவது ஞானச்சுடர் மலருக்கு வெளியீடு செய்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வெளியீட்டிற்கான மதிப்புரையை திருசே கந்த சத்தியதாசன் அவர்கள், உங்களுக்கு தெரியும், அவர் சைவ புலவர். அது மட்டுமன்றி இந்த சைவ சமய பாடத்தின் பாட கல்வி சைவ சமய பாட ஆலோசகராகவும் திகழ்ந்து வருகின்றார். அப்படியானவர் நீண்ட காலமாக ஆச்சிரமத்தோடும் சன்னதி ஆச்சிரமத்தின் சுவாமிகளோடும் நீண்ட நெடிய தொடர்புகளை கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே அவருக்கு இந்த ஞானச்சுடர் பற்றிய பூரணமான ஒரு விவரமும் அறிவும் இயல்பாகவே இருக்கின்றது. ஆகவே அவரை இந்த முன்னூற்றி முப்பத்தி நாலாவது மலருக்கான மதிப்புற்றியை வழங்குமாறு ஆச்சிரமத்தின் சுவாமிகள் சார்பிலே வேண்டிக் கொள்கின்றேன். புராணம் ஓதுவதுடன் ஆரம்பமாகின்றது.
எழுத்தாற்றலை வளர்ப்பதற்காகத்தான் நாங்கள் இவ்வகையான தரம் குறைஞ்சாலும் கருத்து ஒரு கனதி இல்லாவிட்டாலும் அந்த கட்டுரைகளை நாங்கள் உள்வாங்கிக் கொண்டு வாருவோம். அதன் அடிப்படையில் இன்று அந்த கட்டுரைகள் வந்து அதே போன்று ஆசிரியர் பூனா கதிரி தம்பி சரியான வயது சார்ந்தவர், அவர் கூட ஒவ்வொரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா எனக்கு கட்டுரை எழுதுவார்கள். நாங்களும் அதை தொடர்ந்து போடக்கூடாத ரீதியில் ஒன்றை விட்டு ஒரு மாதம் அந்த கட்டுரையை நாங்கள் போடுவோம். போடுவதன் காரணம் என்ன? அந்த கட்டுரையின் தரம் காணும் காணாமல் பற்றி நான் நினைப்பதில்லை. ஒரு வயது முதிர்ந்தவருடைய மனம் சந்தோஷப்பட வேண்டும். இந்த நாடு கொண்டிருக்கிறார், இப்போ எண்பது தொண்ணூறு வயதாகதான் அவருடைய மனம் சந்தோஷப்படுறார். என்னுடைய கட்டுரை வந்திருக்கே புத்தகத்தில், சரிபட வேறு. அந்த இயல்பை கொண்டுதான் நாங்கள் இந்த ஞானச்சுடரை வச்சு கொண்டிருக்கோமே தவிர அவன் வல்லவன் அவன் கட்டுதான் இடம் பெற வேண்டும், இவன் நல்லவன் இவன் கட்டுதான் இடம் பெற வேண்டும் என்ற கோட்பாட்டை வச்சு நாங்கள் ஞானச்சுடரை இயக்கவில்லை. சன்னதியா எனக்கு அப்படி சொல்லவில்லை. எல்லோரும் ஞானச்சுடருக்கு எல்லோரும் தேவை. அந்த ஞானச்சுடர் அதே மாதிரி சிறப்பு பிரதி பெறுவார்கள். இந்த சிறப்பு பிரதிகள் பெறுவர் கூட ஒவ்வொரு வருடமும் இதே மாதம் வருகின்றவர்கள் தான் வாரார்கள்.
ஒரு வட்ட அட்டவணைக்குள்ள தான் எல்லாம் போகின்றது. அதே போது வெளியீட்டுற மதிப்பீட்டுற ஆச்சிரமத்தில் நடக்கும் சகல பணிகளுக்கும் அந்தந்த ஆட்கள் அந்தந்த நேரம் உள்ளவர்கள் தான் வருகின்றார்கள். அந்த வகையில் இன்றைய மலருக்கு மதிப்பீட்டு ஆற்ற வந்த திரு கந்தசத்தியாசனின் ஆலோசனையை நாங்கள் கவனத்தில் எடுக்கிறோம். என்றாலும் நாங்கள் அவருக்கு உடனடியாக நான் முடிவை சொல்லிவிட்டேன். இதுதான் நிலப்பாடப்பா, இதை விட்டு ஒன்றும் செய்யலை அப்படின்னா ஞானத்தில் பூட்ட வேண்டியதான். ஏனென்றால் கட்டுரை எழுதுவதற்கே ஆட்கள் இல்லை. ஆனால் ஒரு ஆன்மீக நூலுக்கு இப்படி கட்டுரைகள் எழுதி கொண்டு தொடர்ந்து வருகின்ற காரணத்தால் தான் நாங்களும் அந்த கட்டுரைகளை போட்டு அதை செய்து கொண்டிருக்கின்றோம். அதனால் இந்த கட்டுரையாளர்களுக்கும் நாங்கள் நன்றி கூற வேண்டியிருக்கும். மூன்று நாலு கட்டுரைகள் வந்திருக்கிறார்கள். ஆனால் தான் நான் ஜெய ஜெயபாலன் வந்திருக்கிறார், மற்ற ஜெயபாலன் வந்திருக்கிறார், கதிர் தம்பி ஆசிரியர் வந்திருக்கிறார். இப்படி கன பேர் இப்போ இந்த இடத்துல இருக்கிறார்கள். இப்போது சத்யதாஸ் சொன்ன விஷயங்கள் அவர்கள் தான் அவர்களுக்கு தெரியும். அதனை கொண்டு அவர்கள் மேன்மேலும் பெருக்கிக் கொண்டு போகலாமே தவிர நீ பிளவு தண்ணி என்று சொல்லி நாங்கள் சொல்லிடாது. அந்த வகையில் இங்கே கூடியிருக்கும் இந்த செல்லவடியை வந்திருக்கிறார். அவரும் ஒரு கட்டுரை நாங்கள் ஆற்று செய்திருந்தோம். அவருக்கும் மிக்க நன்றி. அதனைத் தொடர்ந்து திரு கந்த சத்யதாசன் மதிப்பீட்டுரை பல வருடங்களாக இந்த மாத மலருக்குரிய மதிப்பீட்டுரையை திரு கந்த சத்யதாசன் அவர்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர் சமய ஆசிரியர் ஆலோசகராகவும் சைவப்புலவராகவும் விளங்குகின்ற காரணத்தால் பல இடங்களில் தனது வல்லமையை காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றும் கூட இங்கே வந்தபொழுது என்னுடன் கதைத்தார். இந்த மலரில் ஒரு சில கட்டுரைகளின் கனதி காணாது ஏனோ தானோ என்று எழுதுகிறார்கள், இதை பற்றி நான் இங்கே பேசலாமோ என்று கேட்டிருந்தார். நான் சொன்னேன், தாராளமாக நீ பேசு, எந்தவான பிரச்சனையும் இல்லை, நீ பேசுகிறண்டா பேசு, ஒரு விதமான மதிப்பீடு தானே, நீ பேசுகிறண்டா பேசுனா நான் உங்களை பார்த்தோன்னா பயந்து போனேன், கொஞ்சம் அடிச்சு போடுவாங்களோன்னு பயமோ தெரியாது, என்ன அப்படியே வந்தால் தான் அது உண்மை. இந்த கட்டுரைகள் ஒரு சில கட்டுரைகள் அந்த மாதிரியான கட்டுரைகள் வருகின்றது எங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த கட்டுரைகளை அனுப்புபவர்களை நாங்கள் ஊக்கப்படுத்த வேண்டும் என்றால் அந்த கட்டுரையை நாங்கள் இந்த மலரில் போட்டுத்தான் தீர வேண்டியிருக்கின்றது. போட்டால் தான் அவர் அடுத்த முறை அடுத்த கட்டுரையை தன்னுடைய பிழை சரியை திருத்திக் கொண்டு போவார். அதன் காரணமாக தான் இங்கே இந்த ஆன்மீக நூல்கள் படுத்து போயிருக்கிற காரணம் அதுதான். கட்டுரை எழுதினால் கட்டுரையின் தரம் சரியில்லை, அதை தூக்கி போட்டால் அவன் அடுத்த முறை எழுத மாட்டான், இவ கட்டுரை எழுதி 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 புத்தகங்களை நிப்பாட்டுறான்னு பேர். அதே போல் இப்போ ஜெயபா ஜெயபாலன் ஆரம்பத்தில் சிறு சிறு கட்டுரையாளராக கவிதையாளராக வந்தார். அவரது கட்டுரைகள் ஆரம்பத்தில் எங்களுக்கும் ஒரு சில கருத்து வேறுபாடுகளோடு வந்தது. ஆனால் நாங்கள் அதை அவரிடம் சொல்லாமலேயே அந்த கட்டுரைகளை நாங்கள் புத்தகத்தில் பிரசுரித்த காரணத்தால் இன்று அவரும் ஒரு கட்டுரையில் ஒரு வல்லாளனாக வந்திருக்கின்றார். ஒவ்வொரு மாதமும் ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா அவரது கட்டுரை மலரில் இடம்பெறுகின்றது. இதில் நாங்கள் பிழை என்று சொல்லுகிறார். இந்த பிழை இருந்தாலும் அதை நாங்கள் சகித்து கொண்டு போவது காரணம் இவ்வகையான பேர்வழியை நாங்கள் அந்த மலருக்குள் உள்வாங்குவது. இப்படி செய்தால்தான் வருகின்றவர்களும் கட்டுரையை தொடர்ந்து எழுத பார்ப்பார்கள். இது ஆன்மீக கட்டுரை, ஆன்மீக மலர். வேறு எங்குமே இப்படி வெளிவருகின்ற கட்டுரை. ஆனால் முக்கியம் ஆன்மீகம், ஆன்மீகத்தோடு சம்பந்தப்பட்ட புத்தகம். அந்த வகையில் பலவிதமான விடயங்களை உள்வாங்கி வருகின்றது. அந்த வகையில் அனைவருக்கும் நாங்கள் நன்றியை கூறிக்கொண்டு அதில் இப்போது சிறப்பு பிரைஸ் வழங்கும் நிகழ்வு இடம்பெறும். உடல்நலக்குறைவால் நிப்பாட்டினார். இப்போ திருப்பி இளைஞர்களை சிந்தியுங்கன்னு சொல்லி ஒரு கட்டுரை போட்டிருக்கிறேன். அந்த கட்டுரை ஆன்மீகம் அல்ல. உண்மையில் என்ன சொல்ல அப்படிதானே? அந்த கட்டுரை ஆன்மீகம் அல்ல. ஆன்மீகம் என்றால் சரியா சமயம்தான், ஆன்மீகம் அல்ல. ஒரு வழிப்படுத்த வேண்டிய கட்டுரை என்றபடியாக நாங்கள் அதை மலரில் போட்டிருக்கின்றோம். அதில் சிவபெருமான் இல்லை, அம்மன் இல்லை, அந்த இல்லை, இது இல்லை, ஆன்மீகம் என்ற சம்பந்தம் அதில் இல்லை. ஆனால் ஒரு சமூகத்தை வழிப்படுத்துகின்ற ஒரு கட்டுரை என்ற ரீதியில் தான் திரு செல்வவியல் ஆசிரியர் கட்டுரை நாங்கள் இப்போ தொடராக போடுவோம். அது இளைஞர்களுக்காகத்தான் அந்த கட்டுரை எழுதுகின்றார். அது கட்டாயம் வரவேற்கப்பட வேண்டிய விடயம். பட் இது ஆன்மீகம் இல்லைன்னு நாங்கள் தூக்கி போட இயலாது. அதுக்கு அரசியலும் வருது, சகலமும் வருது. ஆனால் அதை நாங்கள் போடக்கூடிய நோக்கம் என்ன? இன்றைய கால இளைஞர்கள் அதை சீர்தூக்கி பார்த்து இந்த கட்டுரையின் மூலமாவது ஒரு சிலர் திருந்த வேண்டும், இல்லாட்டி அதை பார்க்க வேண்டும் என்ற நோக்கில் தான் அந்த கட்டுரையை நாங்கள் போட்டிருக்கிறோமே தவிர மற்றபடி தனியாக ஆன்மீகம் என்று சொல்லி சமயம் சம்பந்தமாக அந்த கட்டுரையில் இடமில்லை. ஆனால் அவர் இப்போ தொடர்ந்து எழுதுகின்றார், எழுத போகின்றார். மாணவர் இளைஞர்களுக்கு தான் இந்த கட்டுரை அமைந்திருக்கிறது. பரலோகத்தூர் கட்டவில் அது அங்கே வரணும். மீனா ஜெயபாலன் உடுப்பிட்டி, ராசரத்னம் வேல்குமார் சொல்லி கொடுங்களேன். சரி. வேணா முருகவள் நடிகர் கணேசநாதன் நெய்வேலி. வேறு யாருக்காவது கடிதங்கள் வந்து அந்த பேருகள் செய்வது தானே. ஐயா கூப்பிடாருங்க, ஐயா இதை பார்க்குறீங்க. பூஜை பூஜை இடம்பெறும். அதனைத் தொடர்ந்து சேனா ஞான சபேசன் கிராம ஏழாலை.